பற்றி அதிகமாக பேசுவதை விட இந்த படத்தை பார்த்தவர்கள் பார்த்துருப்பீங்க. சில வருடங்களுக்கு ஒரு முறை தான் சில நல்ல கதைகள் மாட்டோம். நான் அன்பு தம்பி நந்தா கிட்ட கூட சொன்னேன், இதே மாதிரி கதை இம்மிடியட்டாக மாட்டாதடா, அப்புறம் நினச்சதெல்லாம் கதை எழுதிப்படாத சில குட்டி அப்படின்னு சொன்னேன். லிங்குசாமி சார் அவர்களுக்கு எப்படி எவ்வளவு படங்கள் அவர் அவர் இயக்கியிருந்தாலும் கூட பெரிய பெரிய படங்கள், அந்த ஆனந்தம் என்பது அவரது இதயத்தின் அடித்தளத்தில் ஒரு குழந்தை போல, செல்ல குழந்தை போல இருக்கும். அதை ப தம்பிக்கு கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கு. நந்தா நந்தா லிங்குக்கு எப்படி ஆனந்தமோ அதே போல் தம்பி. ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு ஒரு தெருவில் நடந்து போகிறோம், ஒரு நகை ஒன்று கிடக்குது, ஒரு ஏழே முக்கால் பவுனில் ஒரு நெக்லஸ்ஸு. பார்த்தவன் என்ன பண்ணுவான், சூப்பராக எடுத்து பிரச்சனைகள்லாம் தீர்த்திருக்க வேண்டியதான். இல்லை இன்னொரு என்ன பண்ணுவான், ஐயோ யாரை பெற்ற பிள்ளையோ பெற்ற பொம்பளை நெக்லஸ்லாம் பண்ணணும் தானே, ஐயோ தொலைச்ச பொண்ணு எங்கே நின்று எந்த முட்டுச்சந்தில் அழுதுகிட்டு இருக்கோ, அது எப்படியாவது கொண்டு சேர்த்து பண்ணணும்டா அப்படின்னு தெரு தெருவா கட்டி அம்மா ஏழை முக்கால் ஏழை முக்கால் ஏழை முக்கால் நெக்லஸ் எங்கேயாவது தொலைச்சாங்களா? ஆனால் இவன் எப்படி தெரியுங்களா தம்பி, அதை அப்படியே பார்த்துட்டு அப்பா அந்த பக்கத்தில் பேர் கூடாதுடா அப்படின்னு. இளநிக்குள்ளே இருக்கிற தண்ணி மாதிரி எழுதாத கவிதை மாதிரி அவன் ஒரு செட்டில் ஒரு பேங்க் மருந்துக்கு கூட பயன்படுத்தாதான் சார். அந்த முடியை சொல்றது கூட ரோமத்தை நீவிட்டீங்களா அப்படின்னு கேட்பான், மயிரை சீவிட்டீங்களான்னு கூட கேட்க தெரியாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான இப்படி இப்படியெல்லாம் நல்லவனா இருக்க முடியுதானா, இவன் நடிக்கிறானா என்னடா, நானும் பதட்டத்தோடவே பழகுறேன். இதுதான் அவனுடைய முதல் ஃபர்ஸ்ட்டு பதட்டத்திலே பழகுறேன். அப்போ நான் வந்து கனி எனக்கு முன்னால் நிறைய நாள் நடிச்சிருச்சேன் தம்பியோட அவருடைய எடை போட்டு பார்க்குற பொழுது ஒரு ஓ ஏன்னா கனி என்னால் செயற்கையாக முடியாது. அது எப்படி செயற்கையாக அடுத்தவங்க காதலியை விட்டு அமெரிக்கா போனது மாதிரி செயற்கையாக வாழ முடியாது. அதனால.
இந்த திருமாணிக்கம் வந்து ஊர் கூடி இழுத்த தேர். இந்த வடத்தை வந்து எல்லாருமே ஒவ்வொரு கைப்பிடிச்சு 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 ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கதையை முத முதல்ல நான் சுபாஷ் சந்திர போஸ், திருப்பதி சுபாஷ் சந்திர போஸ் சொன்ன உடனே எப்பயுமே என்னை திட்டிட்டு இருப்பாரு, என்னை பாராட்ட மாட்டார். முதல் முதல்ல பாராட்டு வாங்கி கொடுத்த கதையா அவர் நம்பி மேலே உடனே லிங்குசாமி சார்ட்ட கூட்டிட்டு போய் நீங்கள் இந்த கதையை சொல்லுங்கன்னு சொல்லி அன்னைக்கே அங்கே இருக்க டேரக்டர்ஸ் பன்னீர்செல்வம், பிருந்தா சார் எல்லார்ட்டையும் கதையை சொல்ல சொல்லி இது வந்து படமாக வேண்டிய கதை அப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டது அவங்க. அதுக்கப்புறம் சில பல காரணங்களால் அது கால காலதாமதம் ஏற்பட்டோம்னா ராஜாசந்திரன் மூலம் சீப்பர் ரவிக்குமார் சார் வந்து இந்த படத்தை ஆரம்பித்தார். இன்னைக்கு இந்த படம் வெளியே வந்த ஃபர்ஸ்ட் காப்பி முடிகிற வரைக்குமே நிறைய பேர், குறிப்பாக வந்து சமுத்திரக்கனி அண்ணன் வந்து என்னுடைய ட்ராக் ஸ்டோரி, என்னுடைய பின்னாடி இருந்த எந்த கதையுமே கேட்கல. உடனே நான் ஷூட்டிங் போங்க, நீங்கள் டைரக்ட் பண்ணுங்கன்னாரு. எனக்கு ஒரு பதட்டமாக இருந்துச்சு. அவருக்கு ரொம்ப பிஸி ஷெட்யூலில் ஒரு நாள் கிடைக்கிறது கூட கஷ்டம். இருபத்தஞ்சு நாள் தொடர்ந்து கொடுத்து இந்த மாணிக்கத்தை வந்து திருமாணிக்கமாக ஆக்கணும். முதல் பெருமை வந்து அவருக்கு தான். ஏன்னா என்னைய நம்பினார் அவர். கதை நல்லா சொல்லுவார், எப்படி எடுப்பார் எந்த கேள்வியுமே கேட்காம என்னை நம்பினாரு.
திருநாள் வால்மீகி தான் வந்து கம்பராமாயணம் எழுதினாரு. அந்த அடிப்படையில் என்னை நம்பி இந்த படத்தை கொடுத்த கணியனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கணும். அப்புறம் அமீர் சார் வந்து எப்பயுமே வந்து நந்தா படத்தை வந்து முதல்ல காட்டுங்க நந்தா சார், காட்டுறக்குரிய பய படம் இருந்துச்சு அவங்களை காட்டுறேன் சார், அது வரைக்கும் காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டே இருப்பேன். என்ன தெரியல, இந்த தடவை வந்து சரி காட்டுறேன்னு சொல்லி சொன்னார். கூப்பிட்டு போய் ஒரு பதட்டமாக ஒரு மலை அடிச்சு சென்னை சிட்டியே வந்து எங்கேயுமே நகல முடியாத ஒரு மலை நாளில் வந்து படத்தை பார்த்தாரு. இவர் ஒரே ஒருத்தருக்காக ஒரே ஒரு ஷோ போட்டு அவர் மட்டும்தான் பத்து தேட்டரில் பார்த்தாரு. அவர் ஒத்த ஆள் கிடையாது, ஆயிரம் யானைக்கு சமமாக விமர்சனம் பண்ணிட்டு போயிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் இந்த தம்பிராமையனை ரொம்ப என்கிட்ட அவர் அடிக்கடி சொல்லுவார், டேய் பெரிய பேர், பெரிய காரு, பெரிய புகழாம் கிடைக்கல நினைக்காத, கடவுள் உனக்கு எதையுமே கொடுக்கல நினைக்காத, ஒன்று எடுத்துக்கல என்னன்னா உன் ஒய்ஃப் நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க, உன் பொண்ணு நல்லா படிக்கிறா, உன் பையன் பெரிய இடத்துல இருக்கிறான், இதுக்கு நீ சந்தோஷப்படுறா அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். ஒரு எப்பயுமே ஒரு பாசிட்டிவாக நம்ம வந்து அடுத்தடுத்து ஓடுறதுக்கு ஒரு பெரிய ஒரு கீ கொடுத்துட்டே இருப்பார் அண்ணன். அப்புறம் இந்த படத்தில் நடித்த அத்தனை நடிகர்களும் வந்து வடிவுக்கு சார் மாட்டேன், இனிமேல் நான் வந்து ரெண்டரை மணி நேரம் கதை சொல்ல மாட்டேன், அது இப்போ இந்த மேடையில் உறுதியாயிடுச்சு, எல்லாருமே பண்ணாங்க. ஆமாம். அப்புறம் ஐயா பாரதி ராஜா ஐயா வந்து இப்போ மலேசியாவில் இருக்காரு. அவர் வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய, அவரை வந்து நான் வந்து ஒரு இயக்கம் டைரக்ட் பண்ணது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாள் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து ட்ரிப்பு போட்ட கையோடு வந்து நடிச்சு கொடுத்துட்டு போனார். அவர் ட்ரிப்பு போட்டு என் படத்தை காப்பாற்றிட்டாரு. அப்புறம் கவிஞர் சிநேகன், இளங்கோ கிருஷ்ணமூர்த்தி, அப்புறம் சொற்கோ, இப்படி எல்லாருமே அவங்க வரியில அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாழ்வியலை கொடுத்துருக்காங்க.
நீங்கள் போய் பேசிட்டு வாங்க அப்படின்னா உடனடியாக பேசினோம். போய் கதை சொன்னார். எனக்கு ஈவினிங் கூப்பிட்டாரு, நடிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன, படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் அம்மா வந்தாங்க, அதுக்கப்புறம் அனன்யா வந்தாங்க. இப்படி ஒவ்வொருத்தராக இதுக்குள்ளே சேர்ந்தாங்க. நல்ல தயாரிப்பாளர், எப்போவுமே சிரிச்ச முகமாகவே இருப்பார் ரவி சார். எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது. அவர் நிற்பார், சிரிப்பார், நானும் சிரிச்சுட்டு போயிடுவேன். அப்புறமா தான் டேய் யாரா ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னா, என்ன அவர் தானே தயாரிப்பாளர் அப்படின்னா சின்ன. அப்படி ஒரு அற்புதமான மனிதர், எங்கேயுமே தன்னை முன்னிறுத்திக்க மாட்டார். அவருக்கு இந்த கதை பிடிச்சிருக்கு, இந்த கதையை அப்படியே படமாக்கணும், இதுக்கு என்ன அப்படின்றது மட்டும்தான் அவர் மனசில் இருந்தது. நேர்மையும் உண்மையும் எப்போவுமே வெல்லும் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கோம். நேர்மையை பற்றி நிறையா பேசிகிட்டு இருக்கோம். அதாவது இயல்பாக இருக்கிறது தான் நேர்மை என்னை பொறுத்த வரைக்கும். நான் என்னுடைய காலங்களில் அப்படி தான் கடந்து வந்திருக்கேன். ரொம்ப இயல்பாக தான் இருப்போம். எனக்கும் அமீரண்ணனுக்குமான உறவு அப்படி தான் ஆரம்பிச்சது. எனக்கு அமீரண்ணனை தெரியும். தூரமாக இருந்து நம்ம சேரண்ணன் ஆஃபீஸ்க்கு வெளியில் ஒரு டீ கடையில் நின்றுட்டு இருக்கேன். அப்போ உன்னை சேரண்ணன் ரிலீஸ் ஆயிடுச்சு.
அண்ணா வந்து சேரன் அண்ணனை பார்த்துட்டு அவருடைய ராம் படத்துக்கு ஒரு பூஜை இருக்குது, அதுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வெளியில் வந்திருக்காரு. எனக்கு தெரியாது. நான் டீ கடையில் ரோட்டில் நின்றுருக்கேன். போன கார் நிறுத்தி இறங்கி வந்தார். அந்த டீ கடை கூட டீ கடை கிடையாது, தள்ளுவண்டியில் கடை வச்சுருப்பாங்க. நேராக இறங்கி வந்தார். உன் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தம்பி, உன்னை சார்ந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் சொந்தமாக ஒரு படம் எடுக்கிறேன், ராம்னு ஒரு படம், அதுக்கு இன்னும் ரெண்டு நாளில் பூஜை இருக்குது, நீங்கள் வரணும் அப்படின்னு. அப்படி தான் ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு திடீர்னு ஒரு நாள் நான் வந்து உதயம் தேட்டர் வெளியில் ஆப்போசிட்டில் ஒரு ஒரு பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருக்கேன். எங்கே இருக்க அப்படின்னு ஒரு ஃபோனு. நான் அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்துட்டு, அண்ணா உதயம் தேட்டருக்கு வெளியில் ஒரு பஸ் ஸ்டாப் கிட்ட நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு. இப்போ தான் அவனை கடந்து போனேன், இந்த யூட்டன் அடிச்சு வரேன், ஏன் ரோட்டில் நின்றுருக்க வா அப்படின்னு சொல்லி திருப்பி கூட்டிகிட்டு போனேன். இந்த உண்மை இருக்குல்ல, இதுதான் நம்மளை இறுக்கி பிடிச்சிக்கும். சுப்பிரமணியபுரம் பண்ணும்போது அப்படிதான் எல்லாத்தையும் விட்டாச்சு. மூணு மெகா மூணு மெகாவையும் கொடுத்தாச்சு இந்த அசோசியேட்டுக்கு, எல்லாத்துக்கும் கொடுத்து நான் நிராயுத பணியாக போகிறேன். அங்கே என்ன பண்ணி வச்சுருந்தேன்னா, ஒருவேளை இவர் வந்து நம்ம சொல் பேச்சை கேட்காம ரெண்டு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு, ரெண்டாயிரம் எபிசோடு எடுத்திருக்காரு, வேற ஏதாவது பண்ணாரு, நம்ம சொல்கிறத கேட்கல அப்படின்னா நம்ம ஒரு சப்ஸ்டியூட் வச்சுக்குவோன்னு சொல்லி சசி வச்சுருந்துருக்காங்க. எனக்கு தெரியாது, என் ரூம் பக்கத்து ரூம்லேயே இருந்திருக்கான் அந்த சப்ஸ்டியூட். நான் போய் நான் பாட்டுக்கு எனக்கு நானே நான் பாட்டுக்கு போனேன், நான் பாட்டுக்கு நின்னேன். என்னப்பா எனக்கு கூப்பிடவே மாட்டீங்க அப்படின்னா, இல்லை இல்லை ஒரு ரெண்டு நாள் நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க, அப்புறமா எடுப்போம், ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிருக்கு முகம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் கொடுத்தாங்க. மூணாவது நாள் போய் ஷூட் பண்ணுறோம், ஒரே ஒரு ஷார்ட் நடிச்சு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னாங்க. நான் போய் என்ன பண்ண போகிறேன், நீ தான் எடுத்துட்டு இருக்கல, நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி வேட்டியை மடித்து கட்டிட்டு க்ரௌடை கிளியர் பண்ணிட்டு இருந்தேன். க்ரௌடை கிளியர் பண்ணிட்டு இருக்கும்போது சசி கூப்பிட்டான், அண்ணே இங்கே வா, அதை பார்க்குறதுக்கெல்லாம் ஆள் இருக்குது, நான் நடிக்கிறேன், நீ எடு அப்படின்னா. அங்கே தான் ஆரம்பிச்சது. ஒரு உண்மையும் நேர்மையும் தான் அவங்களை இழுத்துக்கிட்டே போகும். அது முடிச்சோடனே சசி சொன்னான், நீ சொல்லு நீ சொல்லு, அவங்களா பேசிக்கிட்டாங்க. என்னடா அப்படின்னா, ஒரு சப்ஸ்டியூட் வச்சுருந்தோம் பக்கத்தில், அது அவனுடைய நேர்மை. ஒரு சப்ஸ்டியூட் வச்சுருந்தோம், உன் கையில் நான் மைக்கை கொடுத்தவொடனே அவனை ராத்திரி ஒரு ராத்திரி அனுப்பிச்சிட்டேன் அங்கேருந்து அப்படின்னு சொன்னான். முதல் முதல்ல நடிக்க போகும்போது எங்கள் டைரக்டர் ஒரு சீரியல் ஷூட்டிங், ஒல்லியாக ஒருத்தன், நான் போய் நிற்கிறேன், என்னமோ தெரியல என்னை பிடிக்கல உங்களுக்கு. அப்போ ஒரு காட்சி, அப்போ கூட நடிக்கிற அந்த நடிகர்கிட்ட அவர் சொல்லியிருக்காரு, ஓங்கி ஒரு எத்து எத்துங்க, நீங்கள் எத்துற எத்துல அவன் போய் வெளியே விழணும், அவனுக்கு நடிக்கணுன்ற ஆசையே வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எனக்கு தெரியாது. நான் அந்த சீனில் போய் நிற்கிறேன், அதாவது கூட்டத்தில் இருப்பாங்க, அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு காட்சி போய் நிற்கிறேன். என்னை அந்த நடிகர் ஓங்கி எத்துனாரு, நான் அவன் எத்துனதை தாண்டி எங்கிட்ட போய் விழுந்துட்டேன். அவங்களா சிரித்தாங்க.
எனக்கு நம்பிக்கை மட்டும்தான் இருந்தது. ஒன்பது நாங்கள் திரும்ப போய் நின்னேன், திரும்ப தூக்கி எறியப்பட்டேன், திரும்ப தூக்கி எறியப்பட்டேன். ஆனால் நான் நடிகன் ஆயிடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் நேர்மையும் மட்டும்தான் இருந்தது. அதே இயக்குனர் அவர்கிட்டே வேலைக்கு சேர்ந்தேன். நான் இல்லாமல் அவரால் இருக்கவே முடியாது அப்படின்ற ஒரு நிலை, நான் அவரை விட்டு வெளியே போகிறேன்றப்போ கண்ணீர் விட்டு நிலை எல்லாமே பார்த்தேன். அந்த நடிகர் இப்பவும் இருக்கார், என்னுடைய நண்பர் தான் அவரும். அவர் எப்போ பார்த்தாலும் ஏ சாரிடா அன்னைக்கு உன்னை மிதிச்சதுக்கு, எப்போ முப்பது வருஷம் முன்னாடி மிதிச்சேன், நீ மிதிச்ச மிதியில தான் நான் வந்து இந்த இடத்துல விழுந்திருக்கேன்னு நினைக்கிறேன். இப்படி கடந்து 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 தான் ஒரு இடத்த வந்து நின்றுருக்கோம். இதில்